மிக கொடூரமான முறையில் அந்த பெண் உறுப்பை சிதைத்திருக்கிறார்கள், கிழித்திருக்கிறார்கள், வன்முறை கட்டவிழ்த்திருக்கிறார்களோ அதை விட கொடுமையாக இந்த கிட்டத்தட்ட அதே காட்சி அமைப்பு இங்கே தமிழ்நாட்டில் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வேறு வேறு வடிவமாக நடந்து கொண்டே போய்கிட்டு இருக்கா இல்லையா? இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா அந்த பக்கம் எல் முருகனும் இவரும் வந்து அந்த சமாதி வரைக்கும் போய் ரெண்டு பேரும் எல்லாம் ஒரே மாதிரி அண்ணாமலை முன்னாடி வர சொல்லி காட்சி அமைப்பு நடத்தினதும், இதை வச்சு நீங்கள் பார்க்கும் பொழுது திமுக தேடி போய் பிஜேபியோட கால்களில் விழுந்திருக்கே தவிர பிஜேபி வந்து இவங்களை அடக்குச்சு, ஒடுக்குச்சு, மிரட்டுச்சு, கூப்பிட்டுச்சு.
ம்.
பிஜேபி கூப்பிட்டது அதிமுகவை தான். கால்களை உடைத்து மிருகத்தனமாக அந்த பெண்ணை பாலியல் வன்முறை செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் முதலில் அந்த வழக்கு போடப்படுவதாக சொல்லப்பட்டது தற்கொலையாக இருக்க முடியும்.
சூசைடு. ம்.
அங்கே நல்லா பாருங்கள், அந்த பெண் அரை நிர்வாண கோலத்தில் கிடந்திருக்கிறது. பெண் உறுப்பிலிருந்து, பிறப்புறுப்பிலிருந்து ரத்தம் கசிந்திருக்கிறது, கண்ணிலிருந்து ரத்தம் கசிந்திருக்கிறது. எந்த வரலாற்றில் இது வரைக்கும் எந்த பெண் பிறப்புறுப்பில் ரத்தம் வருவது போல் தற்கொலை செஞ்சு கொண்டிருக்காங்க? எவ்வளோ முட்டாள்தனமான ஒரு விஷயம். மருத்துவரை வைத்து ஆண் உறுப்பை தனியாக வெட்டி எடுங்க சார். 5 பேருக்கு அப்படி செஞ்சு காட்டுங்க சார். எந்த ஆம்பளை தைரியமாக குழந்தை? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் இதற்கு ஒரு முடிவெடுக்கணும். அதிகாரத்தில் நம்ம இருந்தால் நம்ம முடிவெடுத்துடலாம். நம்ம வந்து ஆலோசனை தான் சொல்ல முடியும்.
ம்.
அதை நீங்கள் ஏற்பீங்களான்னு தெரியல. ஏன்னா நீங்கள் என்ன எழுதி கொடுத்தாலும் படிக்கிறீங்க, கரெக்டுங்களா? என்ன எழுதி கொடுத்தாலும். ஏன்னா இந்த காயின் நாணயம் வெளியீட்டு விழாவே இவர் என்ன கொண்டு வரணும். உங்களால் முடியலன்னா எங்கள் அண்ணன் உதயநிதியை கொடுங்க.
தொடர்ச்சியாக எடப்பாடி அவர்கள் இங்கே சட்ட ஒழுங்கு சீர்குலைந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் பேசுகிறாரு. அண்ணாமலையும் அதை பற்றி பேசியிருக்காரு. இப்போ தான் இணக்கமாக ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. நீங்கள் கள்ள உறவு அப்படின்னு சொல்கிறீங்க.
நான் கள்ள உறவுலாம் சொல்லலை, நேரடியான உறவுன்னு தான் சொல்கிறேன்.
ம். நேரடியான உறவு. ஓகே, கள்ள உறவுன்னு சொல்கிறது எதிர்கட்சிகள் தான் சொல்லுது.
உறவு தான்.
இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் இங்கே அமைதியான சூழல் நிலவுதுன்னதுக்கு சிரித்து ஒரு விமர்சனம் வச்சிங்க. ஏன் சார் அவ்வளோ அதீத சிரிப்பு வந்ததுக்கான காரணம் என்ன?
அமைதியான சூழல் உள்ளபடி நிலவுதான்றதை நீங்கள் சொல்லணும். நீங்கள் மம்தா பானர்ஜியோடைய மாவட்டத்தில் நடந்த அந்த மருத்துவருடைய இது பார்த்தீங்கல்ல, அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கண்ணை மூடி நடந்த செய்தியை கேள்விப்பட்டீங்க.
ம்.
என்ன போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு சொல்லுதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த அதாவது ஒரு பெண்ணோட கால்களை விரித்தே உடைத்திருக்கிறார்கள். நீங்கள் சும்மா லேசாக நீங்கள் அந்த காட்சியை என்ன ஓட்டத்தில் வச்சு ஓட்டி பாருங்கள். நீங்கள் ஒரு தனி மனிதன், ஒரே ஆளாக வந்து என் கால் ரெண்டையும் பிடிச்சி இழுத்து உங்களால் உடைச்சிட முடியுமா?
இல்லை,
2 பேர், நீங்கள் 2 பேர் சேர்ந்து என் காலை உடைச்சிட முடியுமா? நீங்கள் 2 காலை பிடிச்சா கூட நான் படுத்திருந்து எந்திரிச்சு காலை உதறி உங்களை அடித்து தள்ள முடியும்.
முடியாது. ம்.
அப்போ எத்தனை பேர் செஞ்சுருக்க முடியும்? அதை குறைந்தபட்சம்
10, குறைஞ்சபட்சம் 10 நபர்கள், 5க்கும் மேற்பட்ட நபர்கள்.
எடுத்தாலும் 4 நபர் வேணும்.
ம்.
3 நபர்னு பிடிச்சிட்டா கூட கழுத்தை அமுக்கி ஒரு ஆள் பிடிச்சிட்டா கூட 2 பேர் சேர்ந்து காலை விரித்து உடைப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறு இருக்குது. கால்களை உடைத்து மிருகத்தனமாக அந்த பெண்ணை பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் முதலில் அந்த வழக்கு போடப்படுவதாக சொல்லப்பட்டது தற்கொலையாக இருக்க முடியும்.
சூசைடு. ம்.
அங்கே நல்லா பாருங்கள், அந்த பெண் அரை நிர்வாண கோலத்தில் கிடந்திருக்கிறது. பெண் உறுப்பிலிருந்து பிறப்புறுப்பிலிருந்து ரத்தம் கசிந்திருக்கிறது, கண்ணிலிருந்து ரத்தம் கசிந்திருக்கிறது. எந்த வரலாற்றில் இது வரைக்கும் எந்த பெண் பிறப்புறுப்பில் ரத்தம் வருவது போல் தற்கொலை செஞ்சு கொண்டிருக்காங்க? எவ்வளோ முட்டாள்தனமான ஒரு விஷயம் பார்த்தீங்களா? எப்படி மனிதத்தன்மை அற்று போய் எப்படி அரக்கர்களாக மாறி கிட்டத்தட்ட அவர்கள் வந்து ஒரு கொடும் செயலை அந்த நபர்கள் செஞ்சார்களோ, அந்த பெண்ணை வந்து இறந்த பிறகும் பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கிறாங்க. மிக கொடூரமான முறையில் அந்த பெண் உறுப்பை சிதைத்திருக்கிறார்கள், கிழித்திருக்கிறார்கள், வன்முறை கட்டவிழ்த்திருக்கிறார்களோ, அதை விட கொடுமையாக இந்த விஷயத்தை சித்தரிக்க தொடங்கினாங்க.
ம்.
இது வந்து தற்கொலையாக இருக்கும். கிட்டத்தட்ட அதே காட்சி அமைப்பு இங்கே தமிழ்நாட்டில் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வேறு வேறு வடிவமாக நடந்து கொண்டே போய்கிட்டு இருக்கா இல்லையா? இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா, முன்பு ஒரு காலத்தில் வயசு பிள்ளைங்க வீட்டுக்குள்ளே வந்துருங்க சீக்கிரம்னு சொல்லுவாங்க.
ம்.
6 மணிக்கு மேலே போலீஸ் ஆயிரத்துக்குள்ளே வீட்டுக்கு வந்துருமான்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வயசான பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம சம்பவம் பார்த்தோம் பழசா.
ஆமாம்.
சின்ன சின்ன குழந்தைகளையும் தூக்கி கொண்டு போய் பாலியல் வன்புணர்வு செய்கிறது தமிழ்நாடு நடங்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போது இந்த சின்ன சின்ன பிள்ளைகள் மீது கட்டவிழ்த்துப்படக்கூடிய வன்முறையை அடுத்தடுத்து நீங்கள் முதல் முறையாக தனியாக ஒரு சட்டம் போட்டு நீங்கள் அதை செஞ்சுருந்தீங்கனாக்கா அடுத்தடுத்த சம்பவம் நடக்குமானா நடக்காது.
ம்.
ஆனால் நீங்கள் எப்படி கையாண்டிருக்கீங்க, நீங்கள் விட்டுருக்கீங்கனாக்கா, அந்த பெண் குழந்தையை என்சிசியில் என்ற பேரில் பாலியல் வன்புணர்வு 8வது படிக்கக்கூடிய பெண்ணை பாலியல் வன்புணர்வு செஞ்சுருக்கான். அந்த குழந்தை முதல்ல போய் சொல்ல வேண்டிய கரெக்டான நபர் யாருன்னா ஆசிரியர், தலைமை ஆசிரியர்.
ம்.
2 பேர்கிட்ட போய் செய்தியை சொன்னாக்கா எப்படி அங்கே காவல்துறை மிருகத்தனமாக வட மாநிலத்தில் வந்து இந்த கேஸை இது வந்து தற்கொலைன்னு அந்த மருத்துவர் கொலையை சொல்ல ஆரம்பித்தாங்களோ, அதே போல் நீ மௌனமாக இருந்து வெளியில் சொல்லிடாதன்னு சொன்னாக்கா இவ்வளோ வக்கர புத்தி கொண்ட அந்த நபர்களுக்கு துணை நின்று அடுத்தடுத்த சம்பவம் செய்கிற மாதிரி அவன் போகிறானாக்கா, ஒரு தப்புன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தடுக்க தவறிய தாய் தகப்பனுக்கு அடுத்தபடியாக இன்னும் சொல்லப்போனால் தாய் தகப்பனோட அதிகமாக பள்ளிகளில் தான் ஸ்கூலுங்க இருக்குது, உங்களை நம்பி தான் நாங்கள் அனுப்பிச்சு வைக்கிறோம்.
ம்.
அப்போ நீங்கள் இந்த விஷயத்துக்காக ஒத்து போகிறீங்கனாக்கா செருப்பை கழட்டி அடிக்க வேண்டிய நபர் முதல் நபர் யார்?
இந்த ஆசிரியர்.
அவங்கள தான் முதல்ல அடிக்கணும். அப்போ அரசாங்கம் என்ன செய்யணும்னாக்கா, நீங்கள் எல்லா பாலியல் குற்றத்திற்கும் நீங்கள் வந்து சட்ட ரீதியாக போனாலும் சரி, இந்த குறிப்பிட்ட மைனர் பிள்ளைகள் மீது பாலியல் அத்துமுறை அது நடக்குது இல்லையா, அவர்களுக்கு மட்டும் ஒரு சிறப்பு சட்டம் பாஸ் பண்ணி மருத்துவரை வைத்து ஆண் உறுப்பை தனியாக வெட்டி எடுங்க சார்.
ம்.
5 பேருக்கு அப்படி செஞ்சு காட்டுங்க சார். எந்த ஆம்பளை தைரியமாக குழந்தை மேலே கை வைக்கிறான் பாருங்க.
இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களை அப்யூஸ் பண்ணுறது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது.
நடந்துக்கிட்டே இருக்குது ஒரு
எத்தனையோ போக்சோ வழக்குகள் பதியப்பட்டாலுமே அதில் போக்சோன்னு அரெஸ்ட் பண்ணுறாங்க, ஜெயிலில் போடுறாங்க, தண்டனை கடுமையாக இல்லை.
சார். உள்ளே போகிறான், கறி சோறு சாப்பிட்றான், ரெஸ்ட் எடுக்கிறான், வெளியில் வந்து பழையபடி அதே தவறு திரும்ப திரும்ப செய்கிறான் சார்.
ம்.
நீங்கள் ரொம்ப எளிமையான 2 முறை சொல்கிறேன். இதை செஞ்சாக்கா இந்த வழக்குகள் அதிகமாக நடக்காமல் குறைப்பதற்கு ஒரு வழிவகை இருக்கும். ஒன்று, எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லையும் சரி ப்ரைவேட் ஸ்கூல்ஸும் சரி கட்டாயமாக செய்யணும், அதை அவங்க செய்யணும், கவர்மெண்ட்டு இவங்களே செய்யணும். எல்லா கிளாஸ் ரூம்லையும் சிசிடிவி போட்டுட்டு பெற்றோர்கள் கையில் ஐபிஐடியை கொடுக்கணும்.
கொடுத்தா ஆசிரியர்கள் மீது தவறாக கோவல்பட்டு அத்துமீறக்கூடிய மாணவனையும் கண்காணிக்க முடியும், மாணவர்கள் மீது ஆசிரியர்கள் அத்துமீறுவதையும் கண்காணிக்க முடியும். ஒரு பேரண்ட்ஸ் ரெண்டு பேரண்ட்ஸ் இல்லை, ஒரு கிளாஸ் ரூமில் 60 பேர்னா 60 பேரண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அட்மின் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, ரெக்கார்ட் ஆகுது இந்த காட்சின்னு சொல்லிட்டு எந்த ஆசிரியரும் எந்த மாணவனும் அத்துமீறல் செய்ய மாட்டான்.
ம்.
அப்போ குற்ற சம்பவங்கள் பள்ளிகள்லையும் கல்லூரிகளையும் தவிர்த்துக்கலாம். குறிப்பாக பள்ளிகளில் மைனர் பிள்ளைகள் மீது நடக்கக்கூடிய விஷயத்தை தவிர்க்கிறதுக்கு எளிய முறை இது வந்து இதை செய்யணும். ரெண்டாவது, நீங்கள் எது எதுக்கும் நிலத்தை கையகப்படுத்துறீங்க.
ம்.
சம்மந்தமில்லாத ஒரு புதுசாக ஒரு ஏர்போர்ட், தேவையில்லாத ஒரு ஏர்போர்ட்டுக்காக விவசாய நிலங்களை கையகப்படுத்தி குண்டர் சட்டம் போகிற அளவுக்கு போன நீங்கள் ஒரே ஒரு தனி சிறையை கட்டுங்கள். தனி பிரிசன் கட்டி எல்லா குற்றவாளிகளும் எல்லாத்துலேயும் போடுற மாதிரி இல்லாமல் வெறும் பாலியல் குற்றம் செய்பவனை மட்டும் அவனுக்கு மட்டும் தனி சிறைன்னு கொண்டு வாங்க.
ம்.
அந்த சிறைச்சாலையை பொது வழியில் நீங்கள் ஒரு முக்கியமான இடத்துல நிறுவுங்கள் அந்த சிறையை, அங்கே அவனை அடைங்க. அப்போது அவனை பார்க்க வரேன், அவனுக்கு வந்து சோறு வாங்கி கொடுக்குறேன், வேட்டி வாங்கி கொடுக்குறேன், பழம் வாங்கி கொடுக்குறேன், காசு வாங்கி கொடுக்குறேன், சொந்தக்காரன் வந்தானா இந்த சமூகம் அவனை ஒரு பார்வை பார்க்கும்ல, காரி துப்பி கேள்வி கேட்கும்ல, அதற்காகவே யாரும் போய் பார்க்க மாட்டான்.
ஆமாம்.
அவனை தனிமைப்படுத்துங்கன்றேன்.
அதாவது தண்டனைகள் கடுமையாக்கப்படணும்.
அவனை தனிமைப்படுத்தணும்னு சொல்கிறேன். அவனை தனிமைப்படுத்தணும்.
ம்.
அந்த சிறைக்கு மட்டும் உணவு முறைன்றது இந்த கரிசோறு போடுறது, முட்டை கொடுக்கறது, சுண்டல் கொடுக்கறது, இதெல்லாம் இருக்கவே கூடாது.
ம்.
இந்த மாதிரி குற்றம் செஞ்சவன், இந்த மாதிரி திமிருத்தனமாக உடம்பு வளர்த்து அழைக்கிறவனுக்கு அவனுக்கு கொடுக்கக்கூடிய உணவின் முறையை அவன் வந்து ஒடுங்கி போய் அவனுக்கான தண்டனைக்கான விஷயத்தோடு வெளியில் வரும்பொழுது இந்த சமூகம் மறுபடியும் அவனை பார்க்கும்பொழுது, ஏன்னா மிருகத்தனமாக செஞ்சுருக்கிறானுங்க பாலியல் வன்புணர்வுன்றது, அதை பார்க்கும் பொழுது இதை செய்வதற்கு யாருக்கும் துணிச்சலே வராது. நான் உங்களுக்கு இஸ்லாமிய நாடுகள் போல் வந்து அவனை தலையை துண்டாக்குங்கன்னு சொல்லலை.
ம்.
ஆனால் இந்த முறையை குறைஞ்சபட்சம் பள்ளிகளில் சிசிடிவி வைக்கிறதும் தனிச்சிறை செய்வதும் அதற்கான விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப எளிமையாக முடிச்சிட முடியும். ஆனால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் இதற்கு ஒரு முடிவெடுக்கணும். அதிகாரத்தில் நம்ம இருந்தால் நம்ம முடிவெடுத்துடலாம். நம்ம வந்து ஆலோசனை தான் சொல்ல முடியும்.
ம்.
அதை நீங்கள் ஏற்பீங்களான்னு தெரியல. ஏன்னா நீங்கள் என்ன எழுதி கொடுத்தாலும் படிக்கிறீங்க, கரெக்டுங்களா? என்ன எழுதி கொடுத்தாலும். ஏன்னா இந்த காயின் நாணயம் வெளியீட்டு விழாவே இவர் என்ன சொன்னார்னா, மத்திய அரசு ஏற்பாடு பண்ணிச்சான். மத்திய அரசோட எம்பளம் எங்கேயாவது இருந்துச்சா? லோகோ இருந்துச்சா? மத்திய அரசு ஏற்பாடு பண்ணால் நீங்கள் அந்த லோகோ எம்பளமோ அவருடைய புகைப்படமோ இல்லாமல் நடத்த பிஜேபி விட்டுருவாங்களா? விட மாட்டாங்களா? நீங்கள் தான் போய் காயினுக்காக கேட்டீங்க, நீங்கள் தான் ஒவ்வொரு விஷயம் செஞ்சீங்கன்னும் பொழுது, சரி, இது திமுக அந்த ஃபேக்ட் செக்னு ஒன்று வச்சுருக்காங்கல்ல, யார் யாரெல்லாம் ஃபேக்ட் செக் பண்ணுறாங்க தெரியுமா?
ஆமாம். ம்.
உங்களை என்னை முதற்கொண்டு செக் பண்ணுறாங்க. யார் யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம், நம்மளோட பேக்ரவுண்ட் என்ன, அது என்னன்ட்டு.
ம்.
எங்கே இந்த விஷயத்துக்கு ஃபேக்ட் செக் பண்ணி சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். இது இந்த மத்திய அரசு நடந்துச்சா மாநில அரசு நடந்துச்சான்ட்டு. இப்போ இந்த மாதிரியான போக்கை எல்லாம் நிப்பாட்டணும்னாக்கா சரியான ஆட்சியாளர்கள் வந்து உட்காந்து அவர்கள் இந்த ஆட்சி முறையை கொண்டு வரணும். உங்களால் முடியலன்னா எங்கள் அண்ணன் உதயநிதியை கொடுங்க, அவர் செய்வாருங்க.
விளையாட்டு சொல்ல,
துணை முதல்வர் இல்லை, முதல்வர் பதவியாக கொடுத்துடுங்கன்றீங்க.
முதல்வரே கொடுங்க, இல்லை துணை முதல்வர் கொடுங்க போதுமே.
ம்.
ஏன்னா எப்படியும் இவர் பெருசாக அடுத்தடுத்து ஏன்னா வெளிநாடுகளுக்கு போக வேண்டிய வேலை இருக்குது, அவர் அந்த வேலையை பார்க்கட்டும். எங்கள் அண்ணன் துணை முதலமைச்சர் ஆக்குங்க.
ஓகே
அவர் ஆக்குனீங்கன்னா மட்டும்தான் அட்மினிஸ்ட்ரேஷனை ஒழுங்காக வச்சு காட்டி அடுத்து நம்ம வந்து ரொம்ப வந்து ஆட்சி அதிகாரத்தை வந்து உட்கார முடியாது. நம்ம கண்ட்ரோலில் வந்துருச்சு. இனிமேட்டு சீனியர் மோஸ்ட்லாம் ஆடினாங்க, கைடன்ஸ் கொடுத்தாங்க, அது ஏன் வயசுலையும் எடுபடாதடா, நான் கரெக்டாக செய்கிறேன். இனி நவம்பர் டிசம்பர் வந்துச்சுனாக்கா இங்கே மல்லையில் யாருமே பாதிக்கப்படாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன், பெண்கள் மீது குழந்தைகள் மீது அத்துமீறாமல் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அண்ணன் முடிவு எடுத்து கரெக்டாக ஒரு வேலை செய்வார். அதுக்காக அதுக்கு அவர் கொடுங்கன்றேன் நான்.
ஓகே, கொடுத்தா தான் தெரியுன்றீங்க எப்படி?
கொடுங்க, செய்வார், நல்லா நல்லா செய்வார், கொடுங்க.
ஓகே ஓகே, அதான் நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, அது இப்போதைக்கு அது நடக்காது, இன்னொரு 4-5 மாதம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
நான் அதுக்குள்ளே எவ்வளோ பேரை காவு கொடுக்கறது நம்ம, அதுக்காக எங்கள் அண்ணனுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருங்கன்ற துணை முதலமைச்சர்.
ம்.
எங்கள் சின்னவர் மன்னவர் ஆகணும், இதான் என் கோரிக்கை.
மன்னவரானால் குற்றங்கள்லாம் குறையுன்றீங்க,
பார்ப்போன்றேன்.
பார்ப்போன்றீங்க. ஓகே, ஆட்சிக்குள்ளேயே ஆட்சி மாற்றம் வேணுன்றீங்க.
நிச்சயமாக ஆட்சிக்குள்ளே ஆட்சி மாற்றம் நடக்கும்போது காட்சி மாற்றம் நடக்கும் இல்லையா? அதை வந்து சின்னவர் செய்வார்னு ஒரு நம்புவோம்.
ம்.
சின்னவர் செய்யாட்டி அடுத்து 20 தளபதியோட கொடி நாளைக்கு லான்ச் ஆகுது, அப்புறம் அவர் உள்ளே வருவார், அதுக்கப்புறம் பார்ப்போம் பொறுத்திருந்து.
ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம். 26 அரசியல் ரொம்ப பரபரப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.